ஏதோ மாட்டிக்கிட்டு தூக்கிட்டு போகுது.
ஏய், ஒண்ணா கூட்டினாடா, ஒண்ணா கூட்டினாங்கடா, ஒண்ணா கூட்டினாங்கடா. ஆ, அது ஒண்ணா கூட்டினாடா. இரு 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 இரு, எத்தனை எத்தனை, இருடா இருடா.
மொத்தம் பிடிச்சா.
ஏய், மா நிறைய அந்த மாதிரி எடுத்து போட்டு. ஏய் ஏய் ஏய், நான் நிறைய தூக்கி சேத்துல போடாதீங்க. ஆ, சேவு சேவுல சேரு
இருக்குது. அதான் அஞ்சல் ஆள் ஏறணும்னா அஞ்சல் ஏறிது. லுங்கில லுங்கில.
போதும் போதும் போதும்.
சரி சார், அக்குல தூக்காத, எல்லாம் கேரளா ஆயிடுறாங்க.
சித்தப்பா சித்தப்பா சித்தப்பா, ஏய் இப்படி வாயா, இந்த பக்கம் வாயா, இந்த போறேன், இந்த போறேன், இப்படி வாயா. அண்ணாண்டா அவன் பிடிக்கிறான், அண்ணாண்டா. மாறி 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 வலை தாங்காது மாறியா, அப்படியே தான் தூங்கணும். கொஞ்சம் நம்ம பிடிக்கிற வரைக்கும்.
தினேஷ் அப்படியே காட்டா தினேஷ் இரா.
ஏய் வா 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 வா, ட்ரம் எடுத்து வா, ட்ரம் எடுத்து வா.
ட்ரம் இப்படி கிட்ட வச்சுக்கோங்க. ட்ரம்
தூக்க மேல தூக்க. ஆ ஓகே ஓகே.
கோணி கோணி எடுத்துனாங்க.
அது அதுதான் வந்துக்கிறான்.
டப்பா டப்பா டப்பா.
அப்படியே கொஞ்சம் தள்ளி. ஆ எப்படி இல்லை யூடியூப்புக்கு.
போறா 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 போறா.
இல்லை நினைச்சேன். தூக்க முடியாது, ஏதோ கொத்து வரான்.
இன்னொரு டப்பா ஒன்று
ரெண்டு டப்பா தாங்கடானாக்கா ஒரு டப்பா.
ஏய் அப்படியே வீடியோ ஏறா டேய், ஒருத்தர் நம்ம ஆளுங்க யாருன்னா பாக்கெட்ல கீட்ல போறான்.
புரிய மாட்டேன் சின்னப்பையா.
இங்க சொல்ல.
புரியலாடா. அதுதான் போனோம். மீன் தர முடியல ஒன்று. போ போலாம், அப்படி போயிடலாம். வேற மாதிரி போயிடலாம்.
சொல்ல என்ன வெயிட்டா பெருசா ஒன்று புடியா.
வாய் விடு, வாய் விடு, வாய் விடு, வாய் விடு, வாய் விடு.
இரு இரு, அது எப்படி பிடிக்கணும்? பிடிக்க தெரியாது, பிடிக்க தெரியாத பிடிக்கலையே. அதே லிங்கியாவுக்கு போட்டு போது கொண்டா.
அதான் அஞ்சல் ஆள் ஏறணும்னா அஞ்சல் ஏறிடுது. லுங்கில லுங்கில விட்டுருவா.
போதும் போதும் போதும்.
சரி சரி, அக்குல தூக்காத, எல்லாம் கேரளா ஆயிடுறாங்க.
சித்தப்பா சித்தப்பா சித்தப்பா, இப்படி வாயா சித்தப்பா, இந்த பக்கம் வாயா, இந்த போறேன் இந்த போறேன், இப்படி வாயா. அண்ணாண்டா அவன் பிடிக்கிறான், அண்ணாண்டா.
காணண்டா அதுக்கு வயிறே காணும் போது.
ஓகேடா ஓகேடா போட்டுடா பா.
போதும் போதும் போ.
ஆ
காலி காலி அடி அடி தூக்கு காலியா. வலை வேற இல்ல. மேல மேல தூக்கலாம். மேல மேல தூக்கு அப்படியே. ஆ புடி. ஏ மேல மேல. சரி சரி வாரு வாரு வாரு.
எத்து போடுமா எத்து போடுமா ஓரம் வாமா ஓரம் வாமா எத்து போடுமா எத்து போடுமா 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 போடுமா.
மணி மணி அதில் இறங்கு மணியா. கழுத்துல இறங்கு இறங்கி முடியா. போ போ தினேஷ். அப்படியே அப்படியே அப்படி அப்படியே அப்படி அப்படியே அப்படி. புட்றா புட்றா புட்றா.
கைக்கு வரத்தா அப்படியே தூக்கி தூக்கி போடு.
தம்மா வந்து போட்டேன் நான் தானே.
வீடியோ ஒன்று எடுத்து எனக்கு அனுப்பிச்சு விடுறியா?
யூடியூப்ல தான்டா போட போகிறேன், ஃபுல்லாகவே போடுவேன்டா.
கரண்ட் பில் கட்டுறதுக்கு
ம்
கரண்ட் பில் கட்டுறதுக்கு வச்சு போடணும். போத்தால நீ
வேறா இந்த மீன் எடுத்துக்க வர்றா. தொட்டியில் வளர்க்குறாங்களா அந்த மீன்ரா?
ம் எடுத்துட்டேன் எடுத்துட்டு எடுத்துட்டு எடுத்துட்டேன் மூடு.
வியாபாரம் கெல்ட்டிங்கடா டே. காலை விட்டுட்டு
அங்க பாரு சித்தப்பா, அந்த கரைக்கா மீனை இப்போ.
இது இப்படி பேசா.
போதும், எதுவும் போயிருமா?
நீ நல்லா போசு, நல்லா.
மாமா சில்லு ஒண்ணு.
ஆ ஆ, ஓகே.
சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் அஞ்சு பத்து ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்க.